Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. போன காணொலிக்கு முந்தின காணொலியில் எம்ஜிஆரின் திருமணத்திற்கு சாட்சி கையெழுத்து போட்டது யாருங்கிறதுல வந்து சாண்டோ சின்னப்பா தேவர் அவர்கள் ஆதாரத்தோடு நம்ம வந்து காட்டணும். அவர் தான் சாட்சி கையெழுத்து போட்டிருக்கிறார். அப்புறம் நான் ஆவணங்களை திருப்பி நான் இன்னும் இரண்டு மூன்று புத்தகங்களை புரட்டுகிற பொழுது எனக்கு ஒரு செய்தி கிடைச்சது. அதில் வந்து என்ன போடுறாங்க அப்படின்னு கேட்டால், அந்த சாட்சி கையெழுத்து போட்டவர் கே சுப்பிரமணியம் அப்படிங்கிற பதிவு வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்போது அந்த பதிவு செய்தியை வந்து நான் கிராஸ் செக் பண்ணணும் இல்லையா? ஒரு விஷயம் ஒரு இமாலயமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். புரட்சித் தலைவர் mgr அவர்கள் தனிப்பட்ட மனிதர்கள் அல்ல, அவருடைய வாழ்ந்த வாழ்க்கை ஒரு முழுமையான வாழ்க்கை, வரலாற்றுத்துவமானது, தமிழர்களின் வாழ்க்கையோடு கலந்த விஷயம். அதில் ஒரு செய்தி வந்து எது உண்மை அப்படிங்கிற செய்தியை நோக்கி போய்கிட்டு இருக்கிறேன் நான். அது என்னுடைய பார்வையில், உங்களுக்கு எத்தனையோ செய்திகள் நீங்கள் கேட்டிருக்கலாம், நான் ஆதாரத்தோடு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதில் வந்து நான் பார்த்தீங்கன்னா நக்கீரன் பதிப்பகம் வெளியிட்ட செய்தியை, கலைஞானம் அவர்கள் எழுதின செய்தியை, தேவர் அவர்கள் அவரிடம் நேரடியாக வாக்கு மூலம் கொடுத்ததை தான் அதில் போட்டிருக்கிறாங்க. ஆனால் அதில் வந்து படம் இருக்குது. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், சித்ரா லட்சுமணன் எழுதின நெஞ்சம் மறப்பதில்லை என்கின்ற இந்த புத்தகத்தில் அவர் வந்து வேற குறிப்பு ஒன்று கொடுக்குறாரு. அதை இந்த காணொலியில் மறுப்பு செய்தியாகவோ இல்லை இல்லை கூடுதல் செய்தியாக இதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் அதை கிராஸ் செக் பண்ணுகிற பொழுது ஜானகி mgr அவருடைய நேரடியாக அவர் எழுதின புத்தகம் அது. ஜானகி எம்ஜிஆரே எழுதின புத்தகம். இன்றைக்கும் நீங்கள் தி நகரில் mgr நினைவில்லத்துக்கு போனீங்க அப்படின்னா இந்த புத்தகம் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கும். நீங்கள் அதை வாங்கி பார்க்கலாம். அதில் அந்த அம்மா சொல்கிறாங்க, பக்கம் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒம்போதில் அதில் குறிப்பிடுறாங்க. இந்த ரெண்டு செய்தியும் தான் சொல்ல போகிறேன். எது உண்மைங்கிறத பொதுமக்கள்கிட்ட நம்ம விட்டுக்கிடுவோம். ஆனால் நான் இறுதியாக எது உண்மை என்பதையும் எனது பார்வையில் நான் பார்த்ததை நான் பதிவு செய்ய போகிறேன், அதை சொல்கிறேன். சித்ரா லட்சுமணன் என்ன சொல்கிறாரு, அவர் எழுதின தொகுப்பில் என்ன பேசுகிறாருன்னா, சுப்பிரமணியத்தோட பேட்டியோடு போடுறங்கிற அவர் கூடுதல் செய்தியாக அதை எழுதியிருக்கிறார். யார் இந்த கே சுப்பிரமணியம் அப்படின்னா, கண்ணதாசன் வனவாசத்தில் எழுதியிருப்பார். நான் வந்து ஆப்கானிஸ்தான் வழியாக இந்திய தேசிய காங்கிரசின் பிரதமராக இருந்த, இந்தியாவின் பிரதமராக இருந்த நேருவின் ஒப்புதலோடு கலாச்சார பிரிவின் தலைவராக கலாச்சார பிரிவின் அழைப்பின் பெயரில் ரஷ்யா உள்ளிட்ட ஜெர்மனி பயணத்திற்கு செல்லுகிற பொழுது அவர் ஆப்கானிஸ்தானில் இருக்கிறார். ஆப்கானிஸ்தானில் தங்கி தான், ஏன்னா அன்னைக்கு ஆப்கானிஸ்தான் ரஷ்யாவின் கட்டுப்பாட்டில் இருந்தது, அப்புறம் அமெரிக்காவோட கட்டுப்பாட்டு வந்தது, அப்புறம் தாலிபான் கட்டுப்பாட்டில் வந்தது, இடையில் கொஞ்சம் சுயாட்சி நடந்தது. இன்றைக்கு சுயாட்சி என்கின்ற பெயரில் சில நடக்க வேண்டாம், அரசியல் வேண்டாம் நமக்கு, அது வெளியே அரசியல். இன்றைக்கி என்ன நிலைமையில் இருக்குங்கிறது தெரியும். இந்தியாவுக்கு ஆதரவாக ஆப்கானிஸ்தான் இருக்கிறது என்பது கூடுதல் செய்தி. சரி விடுவோம். அந்த ஆப்கானிஸ்தானில் இருந்து போகும்போது ரஷ்யாவில் போய் அவர் தங்கக்கூடிய இடத்துக்கு போகிறாரு. அங்கே அரசு விருந்தினராக இருந்து அவரை பராமரிக்கக்கூடிய நேரத்தில் அவர் ரூமை விட்டு வெளியில் வந்து ஜன்னல் வழியாக எட்டி, சாரி ரூமில் இருந்து ஜன்னல் வழியாக எட்டி பார்க்குறாரு. ரஷ்யாவில் தெரிஞ்ச ஃபேமிலி மாதிரி இருக்கேன்னு சொல்லி கீழே எட்டி பார்த்து கூப்பிட்டு பார்த்து அவங்க மேலே பார்த்துட்டு யார்கிட்டயோ விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த அறைக்குள்ளே வராங்க, இவரும் போகிறாங்க. நீங்கள் நினச்சி பாருங்கள், வெளிநாடு, யாரோ ஒரு இடத்துல வந்து நம்ம முகம் தெரிஞ்ச ஒரு ஆள் இருந்தால் எப்படி இவருக்கும் ஒரு பரபரப்பு, அவங்களுக்கும் பரபரப்பு. ஆனால் இதில் உண்மை என்ன தெரியுமா? கண்ணதாசன் வந்து இருக்கிறாருங்கிற செய்தியை கேட்டு அவங்க வராங்க. இது தெரிஞ்ச முகமாக இருக்கேன்னு சொல்லிட்டு இவர் வெளியே போகிறாங்க. இப்படி பார்த்தா, ஏ என்னப்பா நீ இங்கே இருக்க? ஆ நான் நீங்கள் வந்த செய்தியை தான் நான் பார்க்க வந்தேன். நான் வந்தது உனக்கு எப்படி தெரியும்? அப்போ சொல்கிறாரு, நான் இங்கே தானே ரெண்டு மாதமாக இருக்கேன் அப்படின்னா. ரெண்டு மாதமாக இருக்கியா? ரெண்டு மாதமாக இங்கே என்னையா பண்ணுற? இந்திய அரசாங்கத்தோட கலாச்சார பிரிவின் தூதுவராக நான் வந்திருக்கிறேன். யார் யார் வந்திருக்கீங்க? என் பொண்டாட்டி, என் மகன், என் மக, பிள்ளைகளோட ஃபேமிலியோடு வந்திருக்கேன். இந்திய அரசாங்கத்தோட கலாச்சார தூதுவோட ஃபேமிலியோட. எத்தனை மாதம்? ரெண்டு மாதம். ஆமாம், அடுத்து நான் ஜெர்மனி போகிறேன், இங்கிலாந்து போகிறேன், அப்படியே சுற்றி போகிறேன் அப்படின்னு. அப்படியே பாட்டு ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விலகி வராரு. விலகி வந்துட்டு கண்ணதாசன் எழுதுகிறார், வாழத் தெரிந்தவர்கள் வாழ்க்கையை எப்படி வாழுகிறார்கள் என்று பாருங்கள் அப்படின்னு. வாழத் தெரிந்தவர்கள் யாரை சொல்கிறாரு? இது வனவாசத்தில் இருக்கிறது, மனவாசத்தில் இருக்கிறது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்படிப்பட்ட கே சுப்பிரமணியன், இதை நான் கடந்த காணொலியில் நான் சுட்டி காட்டிருப்பேன் ஒத்த வரியில். இது கண்ணதாசன் தொடர் வரும்போது வனவாச பகுதியில் இருக்கக்கூடிய உண்மை பகுத்தை அப்படியே போடுறேன். இதில் என்ன சொல்கிறாருன்னா, தன்னை அறிமுகப்படுத்தியது, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற ரெண்டு பெண் முதலமைச்சர்கள் வந்திருக்கிறாங்க. ஒன்று வி என் ஜானகி, இரண்டாவது ஜெ ஜெயலலிதா. இந்த இரண்டு பேரும் எம்ஜிஆர் சம்பந்தப்பட்டவர்கள். எம்ஜிஆரோட உண்மையான மனைவி, மூன்றாவது மனைவியாக இருந்தவர் ஜெயலலிதா யாருன்னு எல்லாருக்கும் தெரியும், விட்டுருவோம் வேண்டாம் இதுக்கெல்லாம் சொல்லிட்டு. அந்த வி என் ஜானகியை அறிமுகப்படுத்தியது யாருன்னு கேட்டால் கே சுப்பிரமணியம்ங்கிறது. அவர் தான் அப்போ அந்த கண்ணதாசன் இதில் நான் சொன்னேன். அவர் என்ன செய்கிறாருன்னா, அவர் யாரை வேணாலும் அற்புதமாக ஆக்கக்கூடிய ஒரு மாபெரும் கலைஞன். அவர் யார் எப்படி வாழ்க்கையை அமைப்பாருங்கிறது தான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன் உங்களுக்கு. அப்போது ஒரு வீட்டுக்கு நடிக்கிறதுக்கு ஒரு ஆளை கூப்பிட்றதுக்காக புக் பண்ணுறதுக்கு அவர் உள்ளே போகிறாங்க. நான் அரசியலோடு தான் சொல்லுகிறேன், சினிமா செய்தி இல்லை தொடரில், இது அரசியல் செய்தி தான். ஆனால் இவங்க இந்த இடத்துக்கு நகல்றதுக்கு என்ன நடந்திருக்குங்கிறத பேக்ட்ராப் தான் சொல்கிறோம். உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் சந்திக்கக்கூடிய யாரோ ஒரு மனிதர், இல்லை உங்கள் வயதுக்கு மூப்பாகவோ உங்கள் வயதுக்கு இளையவராக இருக்கக்கூடிய யாரோ ஒரு மனிதர் உங்கள் வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய சம்பவமாக இருக்கலாம். அப்படி நடந்த சம்பவத்தை தான் சொல்கிறேன். இந்த பேக்ட்ராப் அதுக்கு தான். அது சொன்னேன்ல, ஹரிபாபு விஷயம் ஒரு விஷயம் பேசணும்ல நாலு காணொலிக்கு முன்னாடி, இதில் ஒரு ஹரிபாபு வரார், அதையும் நான் சொல்கிறேன் அந்த இடத்துல வந்து. இப்போது இந்த அம்மா பார்த்து ஒரு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அந்த வீட்டுக்குள்ளே நான் ரொம்ப டெப்த்தாக சொன்னால் சினிமா செய்தியாக, அதனால் நான் விட்டுறது என்னென்னா, உள்ளே போய் ஒரு இடத்துக்குள்ளே போகிறாங்க, ஒரு நடிகை புக் பண்ணுறாங்க. புக் பண்ணிவிட்டு வெளியில் வர வேணா நான் பேரை கூட சொல்லிடுறேன், அது ஏன்னா இதில் ஒரு முழுமை இல்லாமல் போயிடும் இல்லையா, அதனால் நான் சொல்லிடுறேன். அந்த நடிகையின் பெயர் வந்து தனலட்சுமியா, எஸ்பி தனலட்சுமி, பழைய ஆளுகளுக்கு தெரியும். அங்கே போகிறார். அதில் நடக்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். போய் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் போய் வச்சு தேநீர் கொடுப்பாங்கள்ல, தேநீர் கொடுத்து உபசரிக்கும் போது ராஜாயி டீ கொண்டு வா அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்போ சமயக்கட்டிலேருந்து ஒரு பெண்ணு வராங்க. சமயக்கட்டிலேருந்து பெண் வந்து டீ கொடுக்குறாங்க, கொண்டு வராப்புல. இந்த வாங்கி குடிக்கிற டைரக்டர் வந்து சுப்பிரமணியம் வந்து அப்படியே பார்க்குறாரு, டீயை பார்க்காரு, அந்த பெண்ணை பார்க்குறாரு, முகத்தை அவ்வளோ ஒரு கேமரா முகமாக அது தெரியுது. நீ யாருமா, நீ எங்கே இருக்கிற, என்ன ஏன்னு விசாரிக்காரு. அது எங்கள் சொந்தக்கார பொண்ணு தான், நடிக்கிறதுக்கு தான் ஆசை கேட்டுக்கிட்டு இருக்கு, நம்ம என்ன செய்யலாம், அதனால் சின்ன சின்ன ஏதாவது கிடைச்சா பார்ப்போம் அப்படின்னு. அப்போ தனலட்சுமிகிட்ட சுப்பிரமணியன் சொல்கிறாரா, நீ உடனே நாளைக்கு அங்கே வா, நாளைக்கு எங்கள் இடத்துக்கு அனுப்பிவிடு, நாளைக்கு அந்த பிள்ளைய மேக்கப் டெஸ்ட் அனுப்பு. பாருங்கள், ஒரு செகண்டில் தலைவிதி மாறப்போகுது. மேக்கப் டெஸ்ட்டு முதல் நாள் இங்கே சமயக்காரி, மறுநாள் அங்கே போகுது. அப்போது ஒரு கல் ஒரு கலைஞனிடம் கிடைத்தால், ஒரு சிற்பியிடம் கிடைத்தால் அது கடவுளாக மாறும் அப்படிங்கிறது. ஒரு கல் ஒரு கொத்தனார்கிட்ட கிடைச்சா அது படியில் மிதிக்கக்கூடிய கல்லாக மாறும். ஒரு கல் அதே இது சிற்பிட்ட கிடைச்சா கும்பிடுற கடவுளாக மாறும். யாரிடம் நாம் இருக்கிறோம் என்பதை பொறுத்து தான் நம்மளுடைய மதிப்பு இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த செய்தி. அப்போது இவங்களுக்கு வந்து அப்படியே டோட்டல் லைஃப் சேஞ்ச் நடக்கக்கூடிய இந்த இடம், ஒரு சமயக்கட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பெண் மறுநாள் போகிறாங்க, ஃபுல்லாக மேக்கப் டெஸ்ட் எடுக்கிறாங்க. பார்த்து எடுத்துகிட்டு அந்த மேக்கப் கலைஞர் வந்து இந்த பெண்ணுக்கு மேக்கப் போய் போட மாட்டேன்ட்டாராம். நீ யாருமா, எங்கேருந்துமா வந்திருக்கிற, உன்னை போய் போட சொல்லியிருக்கான்னு அவ்வளோ ஒரு தோற்றம். ஆனால் கண்டிப்பாக என் படத்தில் கதாநாயகி நடிக்க போகிறா, இவ தான் கதாநாயகி, நீ மேக்கப் போடுன்னு சொல்லி அவர் போடுறாரு. மேக்கப் நடக்க வந்துருச்சு. அந்த அம்மா தான் டிஆர் ராஜகுமாரிங்கிற பேரில் வந்து ராஜாயிங்கிறத ராஜகுமாரியாக மாற்றினாங்க. இந்த ராஜகுமாரி கிட்ட இருந்தவங்க தான் இவங்க கூட பழகுன ஒரு ஆள் தான் வி என் ஜானகி. நீங்கள் பாருங்கள், ஒரு சமயக்கட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பெண், அந்த பெண்ணோட தொடர்பு, அதோட படம், அது மூலமாக இந்த ராஜகுமாரி பெரிய நடிகையாகி அந்த ராஜகுமாரியோட கூட பிறந்த சகோதரர் தான் எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய படங்களை இயக்கக்கூடிய வாய்ப்பு. என்னென்ன படங்களும் போட்டிருக்காங்க பாருங்கள். மிகப்பெரிய அவருக்கு உள்ளான படங்க. பெரிய இடத்து பெண், பறக்கும் பாவை, பணம் படைத்தவன், குலே பகாவலி, இந்த படங்களெல்லாம் டிஆர் ராமன் யார் இந்த பெண்ணோடு நடிக்கக்கூடிய இது கிடைக்கும். இந்த டீமில் இருந்தது தான் வி என் ஜானகி. அதை அனந்த சயனம் அப்படிங்கிற படத்தில் அறிமுகப்படுத்தி வச்சார். அதில் நடக்கக்கூடிய அந்த அறிமுகத்தின் மூலமாக சுப்பிரமணியன் மேலே இவங்க ரொம்ப மரியாதை வச்சுருப்பாங்க. அதனால் அவங்க வந்து கையெழுத்து போடுறதுக்கு, சாட்சி கையெழுத்து போடுறதுக்கு அவங்க தான் இருந்தாங்க அப்படிங்கிறத நெஞ்சம் மறப்பதில்லையில் பதிவு செய்கிறாரு அவர். ஆனால் வி என் ஜானகி அவங்க எழுதின புத்தகத்தை எடுத்து பார்த்தோம், கிராஸ் செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதில் சொல்கிறார், எம்ஜிஆரின் வாழ்க்கையில் சுப்பிரமணியம் பேச்சுக்கு மறுபேச்சு சொல்லி அவருக்கு வழக்கமில்லை என்பதால் உடனே பதிவு திருமணத்திற்கு சம்மதித்தார் அவர். அந்த பதிவு திருமணத்துக்கு சாட்சி கையெழுத்து போட்டவரும் இயக்குனர் சுப்பிரமணியன் தான் எழுதியிருக்கிறாங்க. இந்த சரியா? சரி, ரைட்டு. அதுலேயும் போட்டிருந்தது தேவர் சொன்னால் mgr தட்டமாட்டார் அப்படிங்கிறத சொல்லி தான் அதுலேயும் போட்டிருக்கு. ரெண்டில் எது உண்மை பார்த்துடலாமா? வாங்க. இது வி என் ஜானகி அவர்கள் எழுதின புத்தகம். தலைப்பு என்ன வச்சிருக்கார்? எனக்கு மட்டுமே தெரிந்த mgr. எழுதியது ஜானகி mgr. இதை வெளியிட்டது யார் தெரியுமா? ஜானகியோட மகன். அதில் அவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், சுப்பிரமணியம் யாருங்கிறத அவர் வந்து சொல்கிறாரு. அவர் மீது எனக்கு மிகப்பெரிய அன்பு இருக்கிறது, மரியாதை இருக்கிறது, அவர் மீது மதிப்பு இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது. எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டு ஒரு இடத்துல சொல்கிறாரு, பவளக்கொடி அப்படிங்கிற படம் சினிமா உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியவர் கே சுப்பிரமணியம். அவர் அவரை பற்றி எழுதும்போது கொண்டு வர்றார். இதில் என்ன சொல்கிறாருன்னா, நடிகர் சங்கம் துவங்கியதிலிருந்து எல்லாமே குறிப்பிட்டுக்கிட்டு வர்றார். mgr அவர்கள் மீது எவ்வளவு மதிப்பு இருக்குது அப்படிங்கிறதும் எல்லாமே சொல்லிக்கிட்டு வர்றாரு. சுப்பிரமணியம் அவரை பற்றி தான் சொல்லிட்டு வந்துட்டு அந்த அம்மா என்ன எழுதுதுன்னா, கடைசியில் அந்த இதை அப்படியே வாசிக்கிறேன், அதை மட்டும் வாசிக்கிறேன், கேட்டுக்கோங்க. திரையுலகில் டைரக்டர் சுப்பிரமணியம் என்று சொன்னால் அனைவரும் தெரிந்து கொள்வார்கள். ஆனால் அவர் ஒரு வழக்கறிஞர், திரைப்பட தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர், எழுத்தாளர், இசையை அறிந்தவர், பொதுவுடைமைவாதி, உண்மையான காங்கிரஸ்காரர், ஜாதி உணர்வு அற்றவர், தொழிலாளி, எதிரிகளையும் அரவணைக்கும் அன்பானவர், வள்ளல், கடிந்து பேசாதவர். இவ்வளவும் சொல்லிக்கிட்டு வருது. ஏன் இதை நான் தொடர்ச்சியாக வாசிக்கணும்னா, அவரை பற்றி இப்படியெல்லாம் சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு மனதில் நியாயம் என்று பட்டதை அப்படியே சொல்லக்கூடியவர், அந்த தோட்டத்து நாயகரால் அவர் பாராட்டப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரா. இவர் பாகவதரும் கலைவாணரும் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்த பொழுது பல முயற்சிகளை எடுத்தவர் சொல்கிறாரா. நடிகர் சங்கம் துவங்குவதற்கு காரணமாக இருந்தவரும் யாருன்னு கேட்டால் இந்த கே சுப்பிரமணியம் அப்படின்னு சொல்கிறாரா. அவர் கேஎஸ்ன்னு தான் கூப்பிடுவாங்கன்னு சொல்கிறாரா. அவங்கள அறிமுகப்படுத்துறதையும் எல்லா விஷயத்தையும் சொன்னவர். எந்த எந்த இடத்திலையும் எனக்கு திருமணம் செய்து வைத்தவர் கே சுப்பிரமணியன் என்று பதிவு செய்யவே இல்லை. அதுதான் அது. அப்போது இதில் யார் சொல்லுவது உண்மை, யார் பேசுகிறது உண்மை அப்படின்னு பார்த்தா, அந்த புத்தகம் கீழே இருக்குன்னா அதில் வந்து யாருன்னா நக்கீரன் பதிப்பகத்தில் இருக்கக்கூடிய கலைவாணன் அவர்கள் பதிவு செய்த புகைப்பட சாட்சியோடு இருக்கு இல்லையா, அந்த புகைப்பட சாட்சியோடு இருந்தது சாண்டோ சின்னப்பத்தேவர் என்பதுதான் உண்மையாக இருக்கும். ஏன்னா இந்த காணொலி எதுக்காக இது தனி காணொலியாக நான் போட்டேன் அப்படின்னா, இதில் பார்த்தா இந்த புத்தகத்தில் எப்படி போட்டிருக்கு, இந்த புத்தகத்தில் எப்படி போட்டிருக்கு, இது ஒரு பெரிய ரைட்டர் எழுதுனதே அப்படின்னு நீங்கள் வந்து டஃப்புக்கு வரலாம். நான் ஜானகி mgr அவர்கள் எழுதின புத்தகத்தவே நான் சாட்சியாக காட்டிட்டேன். இந்தாங்க, தேவரின் கையெழுத்து தான் உண்மையானது, உண்மையானது, உண்மையானது என்று சொல்லி வரலாற்றை பதிவு செய்த பெருமையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்.